Oh hi hello everyone. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, காளியோடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப், அதாவது எடுத்துக்கிட்டிங்கன்னா காளி உபாசனையில் முதல் படிநிலை, அதாவது கணபதி வழிபாடு. இந்த கணபதி தொடாமல் உங்களுக்கு காளி சித்திக்கவே சித்திக்காது. நிறைய பேர் காளி உபாசனா பண்ணிட்டு இருப்பீங்க, இல்லை காளி உபாசனா எடுத்திருப்பீங்க. நீங்கள் அதை பண்ணிட்டு பண்ணிட்டு பாதியில் விட்டுருக்கலாம், இல்லை என்ன வேணாலும் பண்ணிருக்கலாம். பட் இந்த கணபதியோட அனுகிரகம் இல்லாமல் காளி உங்களுக்கு சித்திக்க மாட்டா. யாரா இந்த கணபதி அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹேரம்ப கணபதி. இன்னைக்கு ஹேரம்ப கணபதி பத்தி பார்க்க போறோம். அவர் என்ன பண்ணுவாரு, அவரோட தாத்பரியம் என்ன, அவங்க எப்படி காளியோட உபாசனையில வந்து உங்களுக்கு சித்திக்கிறதுக்கு உதவி செய்வாங்க, இது எல்லாத்தையும் நம்ம பார்க்க போறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ள போலாம். ஹேரம்ப கணபதி எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த வார்த்தையை நீங்க ரெண்டா பிரிக்கணும். ஹே அப்படிங்கிற வார்த்தையை விட்டுட்டு ரம்ப அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ரம்பம்னா நம்ம வழக்கமா போட்டு அறுக்கிற ரம்பம்னு நினைப்போம். ஆனா இதுக்கு ரெண்டு மீனிங் இருக்கு. உங்க வாழ்க்கையில சோகத்தை விளைவிக்கக்கூடிய விஷயங்களை வந்து ரம்பம்னு சொல்லுவாங்க சமஸ்கிருதத்துல. இன்னொன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பலவீனங்கள் எது வந்து உங்க பலவீனத்தை வந்து உருவாக்குதோ அதை வந்து ரம்பம்னு சொல்லுவாங்க. இந்த ஹேரம்ப அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா பலவீனம், சோகத்தை போக்க வல்லவன் அப்படின்னு அர்த்தம். உங்க வாழ்க்கையில பலவீனம் சோகத்தை போக்கி உங்கள் வாழ்க்கையில சந்தோஷத்தை அருள்பவன் அர்த்தம். இதுதான் வந்து ஹேரம்ப கணபதி. இந்த ஹேரம்பநாதரை வந்து வழிபடுறது மூலமா உங்களுக்கு காளியோட அனுகிரகம் கிடைக்கும். எப்படின்னா உங்க வாழ்க்கையில எதெல்லாம் உங்க பலவீனமா இருக்குதோ அந்த பலவீனத்தை வந்து போக்குறதுக்கான புத்தி, சக்தி, ஞானம் இதை தருபவன் தான் ஹேரம்ப கணபதி. அந்த அப்பனை நீங்க வழிபடுறது மூலமா நீங்க காளி தாயோட அனுகிரகத்தை ஈஸியா பெற முடியும். ஸோ இந்த ஹேரம்பநாதரோட வழிபாடு நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்க அந்த ஹேரம்பநாதரோட மூல மந்திரத்தை நீங்க எங்கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. ஆனா காளியோட வழிபாடு இல்ல இருக்கிறவங்க, இல்ல இதுக்கு மேல எடுக்க போறவங்க இந்த ஹேரம்ப கணபதியை வழிபடாம உங்களுக்கு காளி சித்திக்காத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இன்னொன்னு, ஹேரம்ப கணபதி வந்து ஒரு லெவல்ல வந்து ரெண்டு டைமென்ஷன்ல பிரிவார். ஹேரம்ப கணபதியோட மந்திரம் வந்து சங்கட கிரகார கணபதியோட மந்திரமா வந்து மாறும் ஒரு டைமென்ஷன்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா. அதே அந்த ஹேரம்ப கணபதியோட மந்திரம் வந்து அவர் ஹேரம்பராவே இருந்து அவர் வந்துட்டு உங்களோட வினை, உங்களோட சகல விதமான பாபங்களை வந்து போக்குவார். தோஷ பாப நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு மந்திரமா மாறும். ஸோ ரெண்டு மந்திரங்களாக பிரியும். ஹேரம்பனோட ஒரு ரூபம் ஒரு மந்திரம் வந்து சங்கடங்களை போக்கும், இன்னொரு மந்திரங்களை வந்து தோஷங்களையும் பாபங்களையும் போக்கும். லாஜிக்கோட நம்ம வந்து இந்த ஃப்ரேம் ஒர்க்கோட அப்ரோச் பண்ணோம். ஸோ ரெண்டு டைமென்ஷன்ல போவாரு. ஒன்னு சங்கடகர கணபதியா, இன்னொன்னு வந்துட்டு ஹேரம்பாவாவே இருந்து உங்களுக்கு வந்துட்டு காளியோட உபாசனையில சகல விதமான தோஷங்களையும் பாபங்களையும் போக்கி அவளோட அனுகிரகத்தை பெற்றுத்தரதுல உங்களுக்கு உதவி பண்ணுவார். ஸோ உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு ஆங்கிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சங்கடங்களை போக்குறதுக்கு ஹேரம்ப கணபதி மந்திரம் இருக்கும், சங்கடகர கணபதியா. அப்படிங்கிற போது அந்த மந்திரத்தோட தன்மை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சங்கடங்களை போக்கு. வாழ்க்கையில ரொம்ப சங்கடப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, என்ன ஆரம்பத்தாலும் நான் பழசையவே நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு வந்து வாழ்க்கையில் இப்படி நடந்து போச்சு, அப்படி நடந்து போச்சு, என்ன ஆரம்பத்தாலும் உங்க இறந்த காலத்தை பத்தி நீங்க நினைச்சிட்டு அதை பத்தி அப்சஸ் பண்ணிட்டு துக்கத்துல இருக்கீங்களா? இறந்த காலத்துல இருந்து உங்களால மீண்டே வர முடியலையா? இந்த மந்திரம், இந்த சங்கடகர கணபதி, அதாவது ஹேரம்ப ரூபத்தோட சங்கடகர கணபதியோட அந்த மந்திரம், அந்த சங்கடங்களை போக்கக்கூடிய சங்கடகர கணபதியோட மந்திரம் உங்களுக்கு தேவை. இதே இந்த ஹேரம்பநாதர் வந்துட்டு உங்களுக்கு இன்னொரு டைமென்ஷன், அதாவது வந்து அவர் இருந்து காளியோட உபாசனையில உங்களுக்கு சித்தி தந்து பாவங்கள் தோஷங்களை போகக்கூடிய ஒரு கணபதியோட வழிபாடா நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னாலும் எடுக்கலாம். ஸோ ஹேரம்ப கணபதிக்கு 2 டைமென்ஷன் இருக்கு, 2 விதமான மந்திரங்கள் இருக்கு. இது நீங்க தெரிஞ்சுக்கணும். இது நீங்க தெரிஞ்சுக்கிறது மூலமா உங்களுக்கு ஒண்ணு சங்கடங்களை நீக்கலாம், இன்னொன்னு பாப தோஷங்களை நீக்கலாம். இந்த மாதிரி வந்து நீக்கிறது மூலமா காளியோட உபாசனை சித்திக்கிறது ரெண்டாவது விஷயம். உங்க வாழ்க்கையில சங்கடங்கள் விலகும். நீங்க இறந்த காலத்துல வந்து நீங்க மாட்டிக்கிட்டு முழிக்க மாட்டீங்க. ஐயோ என் வாழ்க்கையில இது நடந்துருச்சு, அது நடந்துருச்சு, என் வாழ்க்கையில என்னால் எதையுமே செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு பலவீனத்தை நீங்க உணர்றீங்க பாத்தீங்களா? அந்த பலவீனத்தை போக்க வல்லவர் ஹேரம்ப கணபதி. உங்களுக்கு அந்த பலவீனம் போச்சு, என் இறந்த காலத்துல நடந்தது என்னால் எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிற அந்த பலவீனம் இருக்கு பாத்தீங்களா? அந்த பலவீனம் உங்களை விட்டு போயிடுச்சுன்னா நீங்க வாழ்க்கையில சகலத்தையும் சாதிப்பீங்க. இந்த எதிர்காலத்துல நீங்க சாதிக்கிறதை எதுவுமே தடுக்க முடியாது. உங்கள் நிகழ்காலத்துல நீங்க வந்து சந்தோஷமா இருக்கலாம். அதுக்கான மார்க்கத்தை தேடுங்கன்னு நான் சொல்றேன். பலவீனத்தை வந்து உங்களை ஆட்கொள்ள விடாதீங்க. உங்கள் பலவீனம் உங்களை ஆட்கொள்ளாமல் அதிலிருந்து நீங்க மீண்டு வர்றதுக்கு ஹேரம்ப கணபதியோட வழிபாடு சர்வசத்தியமா உதவி செய்யும். உங்களுக்கு அது உதவி பண்ணும். அந்த ஒரு இன்சைட்டோட நான் விடைபெறுகிறேன். நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க, எல்லா விதமான வழிபாட்டுக்கும் ஒரு ஒரு தனித்துவம் இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹேரம்ப கணபதி உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவீனங்கள்ல இருந்து நீங்க வெளியில வந்து வாழ்க்கையில சகல விதமான வெற்றிகளுக்கும் வந்து நீங்க வந்து பிராப்தம் அடைகிறதுக்கு ஹேரம்ப கணபதி அப்பா உதவி பண்ணுவாரு. அதை நீங்க பிராப்தம் பெறுவீங்கிற ஒரு நம்பிக்கையோட நான் அந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். பாய்.